நாசப்படுத்தி கொண்டு எங்கள் உயிரை கொடுத்துவிட்டு எங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களின் தாலியை அறுத்துவிட்டு இந்த மக்களை காப்பாற்ற நாங்கள் கட்சி நடத்துவோம். நேற்று வருவாராம், சப்பு வரான், போயிடுவாராம், நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? என்னடா நியாயம்? அதை பேசுனா பேசாத, அதை பேசாத, அவர்களே இவர்களே சொல்றது தப்புன்றான் சார். ஒரு காலத்தில் நம்ம மேடை போட முடியும், மேடையில் ஏற முடியாது. கோயில் கட்ட முடியும், சாமி கும்பிட முடியாது. இதெல்லாம் மாற்றி எழுதுறது திமுக. நீ பாட்டுக்கு அசால்ட்டாக சொல்லிட்டு போற, குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு. ஏண்டா ஆண்மை இருக்குது, புள்ள பிறக்குது, உனக்கு இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போ. எங்களை பார்த்து ஏன்டா அடி வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க? வாரிசு அரசியல் எதுடா வாரிசு அரசியல் சொல்லு? ஐம்பத்தி மூணுல பிறந்தார் அண்ணன் தளபதி. கல்யாணம் முடிந்த மூணே மாதத்தில் சிறைவாசம். நீ சொல்றானுங்களே சின்னவரை, அவர் என்ன பண்ணாரு, எப்படி வந்தாரு, ஏன் அவருக்கு துணை முதலமைச்சர் கேட்குறான்ல? உங்க வீட்டில் கல்யாணம் பண்றீங்க இல்லம்மா, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் பண்றீங்க, உங்க வீட்டு பொண்ணை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோமா, ஒரு கற்பனையில் கல்யாணம் பண்ணி கொடுத்த மூணாவது வாரம் பொண்ணு மாசமாகறான்னு தெரிஞ்ச உடனே மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா நீங்கள் என்னம்மா பண்ணுவீங்க? உங்கள் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள். நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க உங்கள் பொண்ணை, அது கருவாயிடுறா, கன்ஃபார்ம் ஆகுது, கன்சீவாக இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது. கன்ஃபார்ம் ஆன அடுத்த நாள் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா அதை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களாம்மா? இந்த கருவால தான் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போனார். பொ மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போட்டால் பொண்ணு ஆத்தா வீட்டுக்கு தானே போகணும் இல்லையா? அந்த பழியை சுமந்து கருவாகி உருவானவன் தான் எங்கள் அண்ணன் உதயநிதி. அவன் கருவிலேயே பழியை சுமந்தவன், தந்தையை ஜெயிலுக்கு அனுப்பியவன். அவன் கருவில் இருக்கும் போது எங்கள் அண்ணி துர்காவிற்கு ஐந்தாம் மாதம் ஜடை தைக்கவில்லை, ஏழாம் மாதம் மறும்படம் வைக்கவில்லை, ஒன்பதாம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை. அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது காதலியே மனைவியே உன் கணவன் நான் இருக்கிறேன், எது நடந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்வதற்கு காதல் கணவன் இல்லை. அவளே போனாள், அவளே பெற்றாள். தான் பெற்ற குழந்தையை வீட்டுக்கு தூக்கி வந்து பாலூட்டி சீராட்டி குளிப்பாட்டி ஆடை போட்டு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய் கம்பிக்கு மத்தியில் காட்டினாள் அன்னை துர்கா. பார்த்தார் அண்ணன் தளபதி, காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. இதை விட என்னடா மயிறு தியாகம் வேணும்? எவன்டா பண்ணியிருக்கான் அந்த நாட்டில் சொல்றான் உன்னால இவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு. என்ன கூட கேட்பான் எல்லாரும், தளபதிக்கு எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு வயசாகுது, காலைல பார்த்தா மதுரையில் இருக்கார், மத்தியானம் பார்த்தா திருச்சியில் இருக்கார், சாயந்தரம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு டி நகரில் ஆய்வு நடத்துகிறாரு, எப்படிடா முடியுதுன்னு கேட்பான். அப்படிலாம் பண்ணாதான் ஒரு கலைஞர் ஐயா புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு.
ஏன்னு கேட்டான். நான் திருப்பி கேட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி படம் வந்து பார்த்தியான்னு கேட்டேன். பார்த்தேன்னா. அதுக்கு முன்னாடியும் படம் வந்து பார்த்தியான்னா பார்த்தேன்னா. அதுக்கு முன்னாடி வந்த படத்தில் எத்தனை பாட்டு வரும்னு கேட்டேன். இருபது பாட்டு வரும்னா. நீ என்ன பண்ணுவேன்னு. நாலு பாட்டுக்கு பாத்ரூம் போவேன், ரெண்டு பாட்டுக்கு டம் அடிப்பேன், மிச்சம் பாட்டுக்கு தூங்குவேன்னு சொன்னான். சரி, பராசக்தி வந்து இதை பார்த்தியான்னா. இல்லைப்பா, ரெண்டே முக்கால் மணி நேரம் கண்ணை கூட சிமிட்டலன்னு சொன்னான். அதான்டா கலைஞர், அதான்டா எழுத்து. அப்படின்னா எவனோ கடையில் வைக்கிற மையை வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றினா, எங்கள் தாத்தா கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா, அவர் ஒரிஜினலாக ஊற்றின மை எங்கள் அண்ணன் தளபதி அவனுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கடான்னு சொன்னேன். அப்படிப்பட்ட ஆளை வந்து இன்றைக்கி சட்டசபையில் கவர்னர் வந்து பேசுறது, அது யார்? இது எங்கள் அண்ணன் ஏழுமலை சொன்னார், அம்மாண்டு பொண்ணு ஒன்று. ஆ அது அது எத்துக்கு இப்போ தாங்க அது சொல்கிறது இல்லை. நான் காரி துப்பி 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 இப்போ சொல்கிறதே இல்லை. இல்லைன்னு வச்சுக்கேன், தூங்கி எழுந்து நான் வீட்டுக்காரர் சவுந்தரராஜன் வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலில் டாக்டரு, நல்ல டாக்டரு. தூக்கத்தில் எழுப்புனா கூட சரி, தாமரை மலர்ந்தே தீரும். அவன் பயப்படுவானா? பயப்பட மாட்டான். நான் ராத்திரியில் புருஷன் இப்படி சொல்கிறதுக்கா நீ கட்சி? அண்ணனுக்கு பயம். அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பிஜேபி பார்த்து பயம். இந்த நாட்டில் உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? நூற்றி ஐம்பத்தி நாடுகளை ஒன்றாக சேர்த்து அணி சேரா நாடு என்று அழைத்து பாகிஸ்தானோடு போர் புரிந்து ஒரு நாட்டை உருவாக்கி வெற்றி கண்ட வீர மங்கை, சீனாவோடு போர் புரிந்து வெற்றி கண்ட தியாக மங்கை இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா என்று சொன்ன அந்த அன்னை இந்திராவை எமர்ஜென்சி கொண்டு வந்ததற்காக சென்னை மெரினா கடற்கரையில் அழைத்து வந்து மன்னிப்பு கேட்க வைத்த தலைவன் இந்தியாவில் ஒருவன் வாழ்ந்தான் என்றால் அது எங்க தாத்தா டாக்டர் கலைஞர். அப்படிப்பட்ட கட்சி இந்த கட்சி. அதனால் இதை இப்போ நான் கேட்டேன் வந்த உடனே, இது டப்பாவில் குழா வச்சுக்கிதான்னு கேட்டேன். இல்லை மேலே மொண்டு தான் எடுக்கணுமான்னு கேட்டேன். பாரு, மேலே ஊற்றலாம், கீழே பிடிக்கலாம் குழா. இது புடவையா வேட்டி சட்டையான்னு தெரியல. ஆனால் நான் இது மூணாவது ஃபங்க்ஷனுக்கு வரேன், எனக்கு ஒரே ஒரு குண்டு மணி கூட கொடுத்ததில்லை. காக்காயாக கத்துறேன். போனால் இது மாதிரி என்ன ஒன்று கொடுத்தா, இது மாதிரி கொடுத்தாங்கம்மான்னு சொன்னால் ஒரு அனுப்பு சேர்த்து அனுப்பா இல்லை என்ன? வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால் இந்த வயசில்? அதுக்கு வழி இல்லாத நீ பேசு, சாவர வரைக்கும் பேசு. இது மாதிரி என்ன கொடுத்து பொண்டாட்டிக்கிட்டே சொல்லி நீ தூங்கிடாத. அது கட்சிக்காரனோட எண்ணம், சரிதா? அதனால் இந்த கட்சி, இந்த இந்த சட்டையோ இந்த பேண்ட்டோ இந்த குழாவோ முக்கியம் இல்லை, நம்மளோட மானம் முக்கியம். மானம் போச்சுன்னா வாழக்கூடாது. அதுதான் தமிழனோட பண்பாடு. இப்போ இன்னொன்று கிளம்பியிருக்கானுங்க, இந்த பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கலன்னு.
பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு பொங்கல் தான் வருது, வருஷத்துக்கு ஒன்று. இந்த பன்னெண்டு மாதமும் ஆயிரம் ஆயிரம் கொடுக்குறது பெருசு இல்லையா? பன்னெண்டாயிரம் பெருசு இல்லையா? என்னப்பா அது, அதை நிறுத்திட்டாங்கப்பா, கொஞ்சம் சொல்லுப்பா. பார்த்தா அந்த தாடி வச்ச ஒக்கால ஓழி பணத்தை கொடுத்தா நாங்கள் ஆயிரம் என்ன ரெண்டாயிரம் கொடுக்க மாட்டோம். ரயில் ஓடுறதுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்றான், ரோடு போட துட்டு கொடுக்க மாட்டேன்றான், எதுக்கும் கொடுக்க மாட்டேன்றான். ஆனால் என்ன வித்தையோ அது என்னது, அதை ஏதோ ஒரு ஜி பூம்பான்னுவாங்களே அது மாதிரி ஒரு காலி டப்பாவை கையில் வச்சுன்னு ஜி பூம்பா ஜங்குன்றாரு, பணம் வருது உங்களுக்கு அள்ளி கொடுத்துனுங்கிறாரு. எவ்வளோ திட்டம், எவ்வளோ ரோடு போடுறோம். கிண்டியில் கட்டியிருக்குமே ஆஸ்பத்திரி, ரெண்டாயிரத்தி பாஞ்சில் அடிக்கட்டு நாட்டினான் மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலு. பாஞ்சிலேருந்து நீங்கள் என்னாச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சா? இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரி இல்லை. நம்ம ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம். கிண்டியில் ஆஸ்பத்திரி வந்துடுச்சா? மதுரையில் நூலகம் வந்துடுச்சா? மதுரையில் ஜல்லிக்கட்டுக்கு அரங்கம் வந்துடுச்சா? எங்கே பார்த்தாலும் வேலை. பத்தா வருஷத்தில் இருக்காங்க பாரு நம்ம பகுதி செயலாளர் ஏழுமலை மாதிரி ஆள்லாம், எந்த சந்தில் போனாலும் எதனா நோண்டி இருக்கும், அங்கேயும் வேலை. இதுக்கெல்லாம் யார் அப்பா வீட்டிலேருந்து பணம் வர்றது? அரசாங்க பணம். அரசாங்க பணம், அரசாங்கத்துக்கு ஏது பணம்? அப்போ வரி ஏற்றணும் இல்லையா? அதுக்கு யார் காரணம்? அதிமுக இப்போ போராட்டம் பண்ணுறானே, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடலன்னா கரண்ட் பில்லு நம்ம கண்ட்ரோலு. டெல்லியில் கடை வாங்கிறதுக்காக வரியை உயர்த்திய தீர வேண்டும் என்ற கட்டாயத்தை உருவாக்கியது அதிமுக. அதனால் நான் வந்து இந்த பேசுறதுல நான் ஏதோ உங்ககிட்ட கெஞ்சுற மாதிரியும், திமுக ஆட்சி இருந்தால் தான் நான் வாழ்வேன்ற மாதிரியும், நான் செத்தா செத்து போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் செத்தா செத்து போகிறேன். அண்ணன் தளபதி இருக்கார், அவரை போய் இப்போ போய் இவனுக்கு நான் அறிமுகம் பண்ணணுமா? உலகத்தில் எங்கே போய் சொன்னாலும் தாத்தா கலைஞரோட புள்ளன்னா அவரை ராஜா மாதிரி வச்சுக்கிது உலகமே காத்துட்ருக்குது. சரிதா? உங்கள் சந்ததி வாழணும், உங்கள் சந்ததி வாழணும். ஒரு காலத்தில் நான் சொன்னேன்ல, எட்டு தக்குச்சின்னு எங்கள் ஆத்தா சொன்னானே, மூன்று சோறு நைட்டில், மூன்று சோறில் ஒரு டெவுசா தண்ணி ஊற்றுவா எங்கள் ஆத்தா. காலையில் அது பேர் மோர் சொம்புன்னு சொல்லுவாங்க. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஆகாரம் என்ன தெரியுங்களா? அந்த மோர் சொம்பில் ஒரு ஒரு சொம்பு நீச்ச தண்ணி குடித்து தான் எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன் நான். உங்கள் முன்னாடி நிற்கிறேன் நான். அந்த படிப்புக்கே எங்கள் தாத்தா கலைஞர் இல்லைன்னா நான் எப்போது டாக்டர் ஆகிருப்பேன். கலைஞர் இல்லை பாருங்கள், பகலில் படித்தேன், ராத்திரியில் வேலை பார்த்தேன், இந்த கையெல்லாம் இழந்தேன். அந்த நீச்ச தண்ணியில் பட்னியாக படித்தது எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தது தெரியுமா? ஆனால் அந்த கஷ்டத்தை எவனும் உணரவில்லை, எங்கள் தளபதி உணர்ந்தார். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலையில் உணவு தந்த ஒரு சரித்திர நாயகன். எல்லாம் கொடுக்குறோம். நான் படிக்கும்போது மினிமம் ஃபீஸ் உண்டு, கார்பரேஷன் ஸ்கூலில் மினிமம் ஃபீஸ் உண்டு. புக்கு எவனும் வாங்கி தர மாட்டான். அந்த மோர் மார்க்கெட் இருக்குதுல்ல சென்ட்ரல் பக்கத்தில், அங்கே போய் பழைய புக்கை தேடி வாங்கணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். நீ படி எல்லாத்தையும் தரேன் அப்படின்னு சொல்ற உலகத்தில் ஒரு முதலமைச்சர் எங்க அண்ணன் தளபதியை விட்டா வேற எவன்டா இருக்கான்?
நான் படிக்கிற காலத்தில் சொல்கிறேன், காலைல சாப்பாடு கிடையாது, மத்தியானம் அந்த சாம்பார் சோறு பெரிய ட்ரம்மில் வரும், அதை தர தரன்னு ஒருத்தன் இழுப்பான், மூக்கை சீந்தி போடுவான், காய்ச்சி ஆப்டவுசர் போட்டு கார்பரேஷன் ஸ்டாப்பு துப்புவான், என்னென்னோ வச்சுருப்பான். சுகாதார உணவு எங்கே போட்டாங்க? ஆனாலும் ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், யூனிஃபார்ம் எடுக்கணும். இப்போ பால்வாடி பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் தராரா நம்ம தலைவர்? அது எவன்டா தருவான்? அந்த தாயுள்ளம் தலைச்ச தலைவன் எப்படி இருப்பான்டா? அப்போ அந்த தலைவன் வாழும் காலம் ஃபுல்லாக இந்த நாட்டை ஆளணுமா இல்லையா? கடற்கரையில் தூங்குறாரே நம்ம தாத்தா கலைஞர், தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் இந்த நாட்டுக்காக தானே சக்கர நாற்காலியில் உட்கார வச்சா கூட தான் தள்ளாடினாலும் இந்த தமிழ் நாடு தள்ளாடக்கூடாது என்று உழைத்த தாத்தாவுக்கு நம்ம அஞ்சலி செலுத்த வேண்டாமா? இப்படியெல்லாம் எழுபத்தோரு வயதிலும் நாயாய் உழைக்கிறாரே, நம் தளபதிக்கு நம் துணை நிற்க வேண்டாமா? அவர் உழைப்பில் பாதியை பங்கு போடத்தான் நம் அண்ணன் உதயநிதியை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனை பெற்றிருப்பது நமக்கு பெருமை. திமுகன்னு சொன்னால் கௌரவம், திமுகன்னு சொன்னால் ஒரு திமிர், திமுகன்னு சொன்னால் ஒரு தெம்பு. அதனால் இந்த பிஜேபி, இந்த விஜய் உங்கள் வீட்டு பக்கத்தில் வேணா போனான்னா விஜய் கிஜய் வேணா ஒரு பத்து பேரை கூப்பிட்டு உட்கார வை, என்னை ஃபோன் பண்ணி கூப்பிடு, நான் வரேன், கருப்பு சிவப்பு துண்டு போட்டு அனுப்புகிறேன். நான் பேசுனது நிச்சயமாக சரியாயிடும். நான் பேசுவேன், அது எப்படி பேசணும் எனக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு படங்க, அந்த தலைவான் ஒரு படமா, ஒரு படம் எடுத்துகிட்டு அந்த படம் ரிலீஸ் பண்ண முடியாத ரெண்டு நாள் போய் கொடநாட்டு வாசப்படியில், அப்புறம் என் வாயில் நல்லா வருது, ரெண்டு நாள் போய் குளிரில் நடுங்கி நின்னுங்க நானுங்க அப்பனும் மௌனம். ஒரு படம் போனால் மயிரா போயிடும். இந்த திமிரு, இந்த நக்கல் அப்போ எங்கடா போச்சு உங்களுக்கு? இப்போ பேசுறீங்கல்ல, ஏண்டா ஊருக்கு ஏச்சவன் புள்ளையால் கொண்ட ஆண்டி மாதிரி திமுக அண்ணா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சா? நாங்கள் ரவுடித்தனம் பண்ணாதங்கிறதுனால அடக்கமாக ஆட்சி நடத்துனதுனால மக்களுக்கான ஆட்சி. அதுவும் எப்படி சொல்கிறாரு பாருங்க எங்கள் தலைவர், ஓட்டு போட்டவனுக்கும் ஆட்சி, ஓட்டு போடாதவனுக்கும் ஆட்சி, கத்தி கத்தி சாவரண எனக்கான ஆட்சி இல்லையே. ஒரே ஒரு வீடுங்க, இந்த இவர்கிட்ட கூட சொல்லியாச்சு மாவட்ட செயலர், ஒரு வீடு நான் கேட்கல, முதலமைச்சர் சொல்லி ஒரு வீடு கொடு, இப்போ வீடு இல்லாத இருக்கான், வீடு இடிஞ்சு போனதெல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க, என் வீட்டில் ஒரு லட்சத்தை அவர் சொல்லி அனுப்புகிறாரு, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கின்னு அவன் சொல்கிறான், திமிரு உங்கள் பேரில் கரண்ட்டு பில்லு இருக்குது, உனக்கு வீடு கொடுக்க முடியாது, எனக்கு லெட்டர் அனுப்புறான். ஒரு முதலமைச்சர் சொல்லிமா. அப்போ இந்த ஆட்சி திமுக ஹெல்ப் பண்ணுதா? இல்லை இது ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னால் அவன் நடந்துருமா, அவன் இருப்பான் அந்த சீட்டில். ஆனால் எதை இழந்தாலும், நமக்கு என்ன கிடைக்காமல் போனாலும், நம் சந்ததி வாழ வேண்டுமென்றால் திமுக என்ற இயக்கம் வாழ்ந்தே தீர வேண்டும். அந்த உறுதி உங்கள் மனதில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம் சந்ததிகள் நாதியற்று போவார்கள்.
எதுவும் கிடைக்காது. இப்போ கிடைக்கிறதெல்லாம் சும்மான்றான். ஆனால் மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுத்து தான் ஆட்சியை பிடிச்சான். கர்நாடகாவில் இப்போ பணம் கொடுக்குறான், டெல்லியில் பணம் கொடுக்க போகிறான். இப்போ நம்ம சொன்னதை அவன் உணர்றான். அதனால் திமுக இப்போ இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்குது. இந்த கட்சியை காப்பாற்றுறது உங்கள் கையில் இருக்குது. தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூறு, இரநூறுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு two two hundred and twenty, ஒரு பதினாலு, அதுவும் நம்ம கூட்டணி கட்சியாக தான் இருக்கணும். இரநூத்தி இருபது சீட்டை ஜெயிச்சு அவர் கையில் கொடுத்தோம்னா, அஞ்சு காசு இல்லாமல் இவ்வளோ ஆட்டம் போடுறோமே, அஞ்சு காசு இல்லாத இவ்வளோ சலுகை செய்கிறோமே, நமக்கான பணத்தை கொடுக்கின்ற ஆட்சி ஒருவேளை நாளை மத்தியிலே வந்துவிட்டால் எப்படி மன்மோகன் சிங் இருக்கின்ற போது எல்லாம் நமக்கு கிடைத்ததோ அது போன்ற ஆட்சி வந்துவிட்டால் உங்கள் சந்ததி அல்ல, அடுத்து வரும் சந்ததியும் வாழும். அதற்கு தளபதி வழி செய்வார். நாமும் சேர்ந்தே வாழ்வோம், சேர்ந்தே உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.